யாத்திராகமம் இருபது முதல் இருபத்திரண்டு வரை என்பது இஸ்ரவேலர் சீனாய்க்கு வந்து கர்த்தரை சந்திக்கத் தயாரான பிறகு என்ன நடந்தது. யாத்திராகமம் பத்தொன்பது இல் மலைகள் அசைகின்றன, எக்காளங்கள் ஒலிக்கப்படுகின்றன, மக்கள் முக்கியமான ஒன்றை கற்றுக்கொள்கிறார்கள். கடவுள் சாதாரணமானவர் அல்ல, அவர் புனிதமானவர், உண்மையானவர் மற்றும் நெருக்கமானவர். இப்போது யாத்திராகமம் இருபது இல் மீட்கப்பட்ட மக்களை ஒரு உடன்படிக்கை ஜனங்களாக கடவுள் வடிவமைக்கத் தொடங்குகிறார். இது ஒரு விதி என்பதை விட அதிகம். சுதந்திரமாக எப்படி வாழ வேண்டும் என்று தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கற்பித்தார். ஏனென்றால் அடிமைத்தனம் போய்விட்டாலும் பாவம் இன்னும் இருதயத்தில் ஆதிக்கம் செலுத்தினால் நீங்கள் உண்மையிலேயே சுதந்திரமாக இல்லை. ஆகவே கடவுள் பத்து கட்டளைகளோடு தொடங்கினார். இஸ்ரவேலரை வணக்கம், நீதி, ஓய்வு, மரியாதை, பரிசுத்தம், திருப்தி ஆகியவற்றை நோக்கி வழிநடத்திய அடிப்படை சத்தியங்கள். பின்னர் ஏறக்குறைய உடனடியாக யாத்திராகமம் இருபத்தொன்று முதல் இருபத்திரண்டு வரை வழக்கு சட்டத்திற்கு நகர்கிறது. நிஜ வாழ்க்கை சூழ்நிலைகள், அடிமைத்தனம், காயம், சொத்து இழப்பு, கடன்கள், கருணை மற்றும் சமூக பொறுப்பு. செய்தி என்னவென்றால், ஒப்பந்தம் என்பது மலையில் என்ன நடக்கிறது என்பது மட்டுமல்ல, வீடு, வேலை, மோதல் மற்றும் சந்தையில் இதுதான் நடக்கிறது. கோட்பாட்டளவில் இது இரட்சிப்பின் ஒரு வடிவம். கடவுள் முதலில் விடுவிக்கிறார், பின்னர் எப்படி வாழ வேண்டும் என்று கற்பிக்கிறார். நடந்து கொள், நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று அவர் சொல்லவில்லை. அதற்கு அவன், நான் உன்னை இரட்சித்தேன், இப்போது என்னுடன் நடக்கும் என்றார். அந்த கட்டளை நமக்கும் முக்கியமானது. கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் நாம் கடவுளுடைய அன்பை பெறுவதில்லை. நாம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறோம், ஏனென்றால் நாம் அவருடையவர்கள். அவருடைய வழி நம்மை பாதுகாக்கிறது, நம்மை சுத்திகரித்து அவரைப் போலவே நம்மை ஆக்குகிறது. நவீன பயன்பாடுகள். இன்று பலர் கட்டமைப்பு இல்லாத ஆன்மீகத்தை விரும்புகிறார்கள், அர்ப்பணிப்பு இல்லாத ஒரு உணர்வு. உண்மையான உறவுகளில் உடன்படிக்கைகள் அடங்கும் என்றும், உடன்படிக்கைகளில் ஆசீர்வாத கட்டளைகள் அடங்கும் என்றும் சினாய் கற்பிக்கிறார். யாத்திராகமம் இருபத்தொன்று முதல் இருபத்திரண்டு வரை இல் உள்ள சட்டம் கடவுள் ஒவ்வொரு நாளும் நீதியை பற்றி அக்கறை காட்டுகிறார். அதிகாரம் எவ்வாறு கையாளப்படுகிறது, தீங்கு எவ்வாறு சரி செய்யப்படுகிறது, பாதிக்கப்படக்கூடியவர்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறார்கள் மற்றும் நடைமுறை வாழ்க்கையில் நேர்மை எவ்வாறு செயல்படுகிறது. நீங்கள் படிக்கும்போது இரண்டு அழைப்புகளை கேளுங்கள். கடவுளை மட்டுமே வணங்குங்கள். உங்கள் இருதயத்தை திருடும் போட்டியிடும் சிலைகளை தூக்கி எறியுங்கள். உங்கள் அண்டை வீட்டாரை ஸ்தூலமான வழிகளில் நேசியுங்கள். வார்த்தைகள் மட்டுமல்ல, நீதி, பொறுப்பு மற்றும் இரக்கம்.
அவர் யார் என்பதை இஸ்ரவேலருக்கு நினைவூட்டுவதன் மூலம் கடவுள் தொடங்கினார். அவர்களை எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவர். அதுதான் அடிப்படைகள். பின்னர் முதல் கட்டளை வருகிறது, வேறு எந்த தெய்வங்களும் இல்லை. அவர் இரட்சிக்கப்படாத கடவுள் அல்ல, அவர் ஒரு நேர்மையான கடவுள். ஒவ்வொரு மற்ற கடவுளும் ஒரு பொய்யர் வாழ்க்கையை உறுதியளிக்கும், ஆனால் அதை நிறைவேற்ற முடியாத ஒன்று. உருவ வழிபாட்டு கலாச்சாரத்தால் சூழப்பட்ட இஸ்ரேலை பொறுத்தவரை இது பாதுகாப்பு. உங்களை காப்பாற்ற முடியாதவற்றுடன் உங்கள் இதயத்தை இணைக்க வேண்டாம். பிறகு செதுக்கப்பட்ட விக்கிரகங்களுக்கு எதிராக கடவுள் எச்சரிக்கிறார், அதாவது நீங்கள் சுமக்கவோ கட்டுப்படுத்தவோ அல்லது கையாளவோ கூடிய விக்கிரகங்கள். மனிதர்கள் மொபைல் கடவுள்களை நேசிக்கிறார்கள், நாம் நிர்வகிக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் ஜீவனுள்ள தேவன் ஆபரணங்களாக குறைக்கப்படமாட்டார். விஷயம் வழிபாடு, மூடநம்பிக்கை அல்ல. தலைமுறைகளின் விளைவுகளைப் பற்றியும் கர்த்தர் பேசுகிறார். பாவத்தின் வடிவங்கள் எவ்வாறு அலைகள் அலைக்கலை கழிக்கின்றன, அவரை நேசிக்கிற மற்றும் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் வழியாக இரக்கம் எவ்வாறு அலைகள் அலைக்கழிக்கின்றன. அது ஒரு சக்தி வாய்ந்த கோட்பாடு. உங்கள் வழிபாடு உங்கள் குடும்பத்தின் பரம்பரையை வடிவமைக்கிறது. சிலைகள் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை, அவர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மிகவும் முக்கியமான விஷயங்களை கற்பிக்கிறார்கள். கோட்பாட்டளவில் முதல் கட்டளை உடன்படிக்கை விசுவாசத்தை பற்றியது. தேவன் இஸ்ரவேலரை அவர் முதலாவதாக இருந்த உறவுக்கு அழைத்தார். அவர் மகிழ்ச்சியை எடுக்க விரும்பியதால் அல்ல, ஆனால் எல்லா நன்மையும் அவரிடமிருந்து பாய்ந்ததால். கடவுள் முதலில் வரும்போது எல்லாம் அதன் சரியான இடத்தை காண்கிறது. கடவுள் இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது எல்லாம் மெதுவாக ஒழுங்கற்றதாகிவிடும். நவீன பயன்பாடு: நாம் சிலைகளை செதுக்காமல் இருக்கலாம், ஆனால் நற்பண்புகளை செதுக்குகிறோம். சிலைகள் பணம், கவனம், கட்டுப்பாடு, இன்பம், கசப்பு, அரசியல் அல்லது சரியாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இருக்கலாம். அல்லாவை விட நீங்கள் ஈமான் கொண்டவர்கள், அல்லாவை விட அதிகமாக அஞ்சுபவர்கள், அல்லாவை விட அதிகமாக கீழ்ப்படிந்து நடப்பவர்கள். கேள்வி என்னிடம் சிலைகள் இருக்கிறதா என்பதல்ல, அது எது நகர்த்த முயற்சிக்கிறது? இதை முயற்சி செய்யுங்கள். உங்கள் பக்தியை தொடர்ந்து திருடும் ஒரு விஷயத்தை அடையாளம் காணுங்கள்: நேரம், எண்ணங்கள் அல்லது உணர்ச்சிகள். பின்னர் விசுவாசத்தின் சிறிய செயல்களை பயிற்சி செய்யுங்கள். கிறிஸ்துமசுக்கு முன் ஜெபம், பொழுதுபோக்குக்கு முன் வேதம், நியாயப்படுத்துதலுக்கு பதிலாக மனந்திரும்புதல், நிலையான பிசியலுக்கு பதிலாக ஓய்வு.
கர்த்தர் மேலும் பயபக்தியை கற்பிக்கிறார். அவருடைய பெயரை வீணாக பயன்படுத்தாதீர்கள். இது சில சொற்றொடர்களை தவிர்ப்பது மட்டுமல்ல, சுயநலத்தை மறைக்க கடவுளுடைய பெயரை பயன்படுத்தாமல் இருப்பது பற்றியது. அவருடைய பெயரை லேசாக பயன்படுத்தாதீர்கள். நீங்கள் அவரை கோரினால் நேர்மையாக வாழுங்கள். மரியாதை என்பது நேர்மை. உங்கள் வாய் மற்றும் வாழ்க்கை உங்கள் உடன்படிக்கைக்கு ஒத்திருக்கிறது. பின்னர் ஓய்வு நாள் வருகிறது. நினைவில் கொள்ளுங்கள், அதை பரிசுத்தமாக வைத்திருங்கள். கடவுள் ஓய்வு நாளை படைப்புடன் இணைத்தார். அவர் வேலை செய்தார், பின்னர் ஓய்வெடுத்தார். ஓய்வு நாள் வெறுமனே ஒரு விடுமுறை நாள் அல்ல. நீங்கள் எதிர்ப்பதை நிறுத்தினாலும் கூட கடவுள் வழங்குவார் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் என்று வாராந்திர சாட்சியம் இது. முன்னாள் அடிமைகளுக்கு ஓய்வு நாள் மிகவும் குணமாக்குவதாக இருந்தது. அடிமைத்தனம் கூறுகிறது, நீங்கள் உற்பத்தி செய்வது நீங்கள்தான் யூட், அதற்கு இறைவன், நீ என்னுடையவன், என்னுடன் ஓய்வெடுங்கள் யூட். கோட்பாட்டளவில் ஓய்வு நாள் என்பது உடன்படிக்கையின் தாளம். அது இதயத்தை பின்னோக்கி நகர்த்துகிறது. அதற்கு அவர், நான் என் திட்டமிட்டதை விட அதிகமாக அல்லாவுக்கே உரியவன் என்று கூறினார். இது குடும்பங்களையும் சமூகங்களையும் பாதுகாக்கிறது. அடிமைகள் மற்றும் அந்நியர்கள் உட்பட அனைவரும் ஓய்வெடுக்கிறார்கள். கடவுள் அந்த நேரத்திலேயே கருணையை உருவாக்கினார். நவீன பயன்பாடுகள். நம்மில் பலர் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறோம். ஊட், வேலை, தொலைபேசி, பதட்டம், பொழுதுபோக்கு, நிலையான சத்தம். ஓய்வு நாள் நவீன எகிப்தின் மீட்பராகவும் மாறியது. அதை புனிதமாக வைத்திருப்பது அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல, ஆனால் மையமானது ஒன்றுதான்: வழிபாடு, புதுப்பித்தல் மற்றும் உங்கள் இதயத்தை கடவுளிடம் திருப்புதல். அவருடைய பெயரை மகிமைப்படுத்துவதற்கும் அவருடைய நாளை மதிக்கவும் நடைமுறை நவீன வழிகள் இங்கே. தேவாலயத்தில் மட்டுமல்ல, வீட்டிலும் கடவுளைப் பற்றி மரியாதையுடன் பேசுங்கள். வாதங்களை வெல்லவோ அல்லது மக்களை சங்கடப்படுத்தவோ ஆன்மீக மொழியை பயன்படுத்த வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை வித்தியாசமாக உணருங்கள். எளிதாக, அமைதியான, அதிக வழிபாட்டு. ஓய்வு நாள் மன அழுத்தம் குறைவாகவும் அமைதியாகவும் இருக்கும்படி முன்கூட்டியே தயார் செய்யுங்கள். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். கடவுளுடைய பெயர் எப்போதும் நட்புடனும் மரியாதையுடனும் குறிப்பிடப்பட்டால் என் வீட்டில் என்ன மாறும்? கர்த்தருடைய நாள் ஒரு சுமையை விட ஒரு பரிசாக உணர்ந்தால்? கட்டளைகள் இப்போது உறவில் நகர்கின்றன. உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்கள். இது ஒரு குழந்தையாக கீழ்ப்படுதலை விட அதிகம். இது குடும்ப பிணைப்புகள் முக்கியமானதாக இருக்கும் ஒரு சமூகத்தை உருவாக்குவது பற்றியது. அங்கு தலைமுறைகள் ஒருவருக்கொருவர் மதித்து அக்கறை காட்டுகின்றன.
அப்பொழுது உயிரையும் நம்பிக்கையையும் பாதுகாக்கும் கட்டளை வருகிறது. நீ கொலை செய்யாதிருப்பாயாக, விபசாரம் செய்யாதிருப்பாயாக, திருடாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. மக்கள் தங்கள் உடலில் பாதுகாப்பாகவும், திருமணங்களில் பாதுகாப்பாகவும், தங்கள் உடைமைகளில் பாதுகாப்பாகவும், தங்கள் நற்பெயரில் பாதுகாப்பாகவும் உணரக்கூடிய ஒரு சமூகத்தை கடவுள் கட்டியெழுப்புகிறார். பின்னர் கடவுள் ஆழமாகச் சென்றார். ஆசைப்படாதே. இதுதான் இதய அளவின் தூய்மை. உங்கள் உட்புறம் பொறாமை மற்றும் மனக்கசப்பு நிறைந்திருக்கும் போது வெளிப்புற விதிகளுக்கு நீங்கள் கட்டுப்படலாம். பேராசை அண்டை வீட்டாரை போட்டியாளர்களாக மாற்றுகிறது. இது நன்றியுணர்வை விஷமாக்குகிறது. சுதந்திரம் என்பது போதும் என்று ஒருபோதும் சொல்லாத பசியிலிருந்து விடுதலையை உள்ளடக்கியது என்று கடவுள் இஸ்ரவேலுக்கு கற்பித்தார். கோட்பாட்டின் அடிப்படையில் இந்த கட்டளைகள் தேவன் செயல்கள் மற்றும் ஆசைகள் இரண்டிலும் அக்கறை காட்டுகிறார் என்பதை காட்டுகின்றன. அவர் நடத்தையை மட்டும் கட்டுப்படுத்தவில்லை, அவர் இருதயத்தை குணப்படுத்தினார். பரிசுத்தவான்கள் வெறுமனே சட்டத்தை காப்பவர்கள் அல்ல, அவர்கள் உண்மையைச் சொல்பவர்களாகவும் வாக்குறுதிகளை காத்துக் கொள்பவர்களாகவும் சமாதானம் செய்பவர்களாகவும் ஆனார்கள். நவீன பயன்பாடுகள். இந்த கட்டளைகள் இன்னும் மிகவும் பொருத்தமானவை. பெற்றோருக்கு மரியாதை கொடுங்கள், மரியாதையுடன் பேசுங்கள், வயதான குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள், கசப்பின் சுழற்சியை உடைக்கவும், உயிரை பாதுகாக்கவும், கோபத்தை விட பொறுமையை தேர்ந்தெடுக்கவும், கொடுமையை நிராகரிக்கவும், ஒவ்வொரு ஆத்மாவையும் மதிக்கவும். திருமணத்தை பாதுகாக்கவும், எல்லைகளை கவனித்துக் கொள்ளுங்கள், நம்பிக்கையை பாதுகாக்கவும், நம்பகத்தன்மையை தேர்ந்தெடுக்கவும். சொத்தை பாதுகாக்கவும், வணிகத்தில் நேர்மையாக இருங்கள், சிறிய திருட்டு நியாயப்படுத்த வேண்டாம். நற்பெயரை பாதுகாக்கவும், வதந்திகளை நிறுத்துங்கள், பகிர்வதற்கு முன் சரிபார்க்கவும், உண்மையை நன்றாக பேசுங்கள். ஆசைக்கு எதிராக நன்றியுணர்வை கடைபிடிக்கவும், மற்றவர்களை கொண்டாடவும், கடவுளின் நேரத்தை நம்பவும். இந்த வாரம் ஒரு எளிய ஆன்மீக பரிசோதனையை நீங்கள் விரும்பினால் இதைச் செய்யுங்கள். உங்கள் ஒப்பீட்டு தருணங்களில் கவனம் செலுத்துங்கள். வேறொருவரின் வெற்றி, வேறொருவரின் பொருட்கள், வேறொருவரின் திருமணம், வேறொருவரின் வாழ்க்கை ஆகியவற்றை நீங்கள் எப்போது உணர்ந்தீர்கள்? அங்குதான் உள்ளே வர முயற்சிக்க வேண்டும் என்ற ஆசை. அதை ஒரு ஜெபத்துடன் மாற்றுங்கள். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதித்தற்கு நன்றி. என் கதையில் உம்மை நம்ப எனக்கு உதவுங்கள். கடவுளின் வல்லமையை கேட்ட பிறகு மக்கள் பயத்துடன் எதிர்வினையாற்றினர்.
அவர்கள் இடி, மின்னல், மேகங்கள், எக்காளங்களைக் கண்டனர். அவர்கள் வெகு தொலைவில் நின்றார்கள். அவர்கள் மோசேயிடம், நீர் எங்களிடம் பேசினீர், ஆனால் கர்த்தர் நம்மோடே பேசக் கடவார், இல்லையென்றால் நாங்கள் சாகிறோம். மோசே ஒரு சீரான வழியில் பதிலளித்தார். பீதி என்ற அர்த்தத்தில் பயப்படாதே, ஆனால் பரிசுத்த பயத்தை கற்றுக்கொள்ளுங்கள், உங்களை பாவத்திலிருந்து பாதுகாக்கும் ஒரு மரியாதை. கடவுளுடைய பிரசன்னம் நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது, ஆனால் சுத்தமாக இருக்கவும் அவர் நம்மை அழைக்கிறார். பின்பு கர்த்தர் வணக்கத்தைப் பற்றி அறிவுறுத்தல்களை கொடுத்தார். ஒரு பலிபீடம் வெறுமனே செய்யப்பட்டது, பெருமையால் அலங்கரிக்கப்படவில்லை, காட்டுவதற்காக கட்டப்படவில்லை. மனித உடல் அல்லது மனித உடலின் மகிமை மீது கவனத்தை ஈர்க்கும் ஆடம்பரமான நடவடிக்கை எதுவும் இல்லை. இதன் முக்கிய அம்சம் என்னவென்றால், வழிபாடு கடவுளை சுட்டிக்காட்ட வேண்டும், வழிபாட்டாளர்களை அல்ல. இது முக்கியமானது, ஏனென்றால் இஸ்ரேல் எகிப்திலிருந்து வெளியே வந்தது. அங்கு மதம் தோற்றம், அந்தஸ்து மற்றும் அதிகாரத்துடன் பிணைக்கப்பட்டது. தேவன் அவர்களை மீண்டும் பயிற்றுவிக்கிறார். நீங்கள் என்னை கையாள வேண்டாம், நீங்கள் எனக்காக அதைச் செய்யவில்லை, நீங்கள் பணிவுடன் வருகிறீர்கள். கோட்பாட்டளவில் இது பரிசுத்தத்தின் கொள்கை. கடவுள் அணுகக்கூடியவர், ஆனால் அசாதாரணமானவர். அவர் லஞ்சம் இல்லாமல் நெருக்கத்தை விரும்புகிறார். மக்களை வெளியே வைக்க அல்ல, ஆனால் புனித வழிபாட்டை உறுதிப்படுத்த அவர் எல்லைகளை கொடுத்தார். நவீன பயன்பாடுகள். இஸ்ரேல் செய்வதை நாங்கள் அடிக்கடி செய்கிறோம். நேரடி அருகாமை சங்கடமாக இருப்பதால் நாங்கள் ஒரு மத்தியஸ்தரை விரும்புகிறோம். ஆண்டவரே, என்னை மாற்று என்பதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் மோசேயின் செய்தி அப்படியே உள்ளது. கடவுளுடைய பிரசன்னம் பயப்படாமல் வித்தியாசமாக வாழ உங்களுக்கு கற்பிக்கும். இந்த ஸ்லைடு வழிபாட்டை எளிதாக்கவும் நம்மை அழைக்கிறது. பளபளப்பான ஆன்மீகம் அல்ல, பொது செயல்திறன் அல்ல, நான் எவ்வளவு நீதிமான் என்று பாரூத் நேர்மையான பக்தி மட்டுமே. தேவாலயத்தில், வீட்டில், ஜெபத்தில் அது தெளிவாக வருகிறது. உண்மையாக இருங்கள். உங்களை நீங்களே கேட்டுக் கொள்ளுங்கள், நான் தேவனிடமிருந்து என்னை விலக்கிக் கொள்கிறேனா? ஏனென்றால் அவர் என்னை மாற்றும்படி கேட்பார் என்று நான் பயப்படுகிறேன். அப்படியானால் சிறியதாகத் தொடங்குங்கள். நேர்மையான ஜெபம், அமைதியான சடங்கு செறிவு, தாழ்மையான ஒப்புதல் வாக்குமூலம், உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில் மட்டுமே இருக்கும் எளிய வழிபாட்டு செயல்கள். யாத்திராகமம் இருபத்தொன்று ஒரு புதிய பகுதியை தொடங்குகிறது. உண்மையான சூழ்நிலைகளுக்கு கட்டளைகளை பயன்படுத்தும் ஒரு சட்டம். முதலாவது, அடிமைகள்.
இது நவீன வாசகர்களுக்கு சங்கடமாக உணரலாம், ஆனால் கடவுள் அவர்களின் உலகில் என்ன செய்கிறார் என்பதை கவனியுங்கள். அவர் துஷ்பிரயோகத்தை கட்டுப்படுத்துகிறார், நேர எல்லைகளை அமைக்கிறார், பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பை உருவாக்குகிறார். கொடூரமான பூர்வ பொருளாதாரத்தில் கடவுள் இஸ்ரவேலரை கொடுமையிலிருந்து விலக்கி பொறுப்பை நோக்கி நகர்த்தினார். உடன்படிக்கை மக்கள் மனிதர்களை செலவழிப்பு சாதனங்களைப் போல நடத்த அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு சுவாரஸ்யமான விவரம், விடுதலை சேவை என்பது முடிவற்ற அடிமைத்தனமாக இருக்க முடியாது. சட்டம் சுதந்திரம் மற்றும் கண்ணியத்திற்கு இடமளிக்கிறது. மேலும் இது வீட்டுப் பொறுப்புகளையும் நிவர்த்தி செய்கிறது. ஒரு பெண் பாதுகாப்பின் கீழ் வீட்டிற்குள் கொண்டு வரப்பட்டால் அவள் அகற்றப்பட வேண்டிய ஒரு சொத்தாக கருதப்படக்கூடாது. மீண்டும் திசை தெளிவாக உள்ளது. தேவன் தம்முடைய ஜனங்களை அவர்களைச் சுற்றியுள்ள தேசங்களை விட உயர்ந்த நெறிமுறைகளை நோக்கித் தள்ளுகிறார். கோட்பாட்டின் அடிப்படையில் கொள்கை என்னவென்றால் அதிகாரம் தூய்மையால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். பலவீனமானவர்கள், ஏழைகள், சார்ந்திருப்பவர்கள் மீது கடவுள் அக்கறை காட்டுகிறார். நீங்கள் கடவுளை நேசித்து மக்களை அழிக்க முடியாது. உடன்படிக்கை வாழ்க்கைக்கு நீதி தேவைப்படுகிறது. நவீன பயன்பாடுகள். நாங்கள் அந்த பண்டைய அமைப்பில் வாழவில்லை, ஆனால் நாங்கள் இன்னும் அதிகாரத்தை கையாள்கிறோம். முதலாளிகள் மற்றும் ஊழியர்கள், நில உரிமையாளர்கள் மற்றும் குத்தகைதாரர்கள், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள், தலைவர்கள் மற்றும் பின்தொடர்பவர்கள். இந்த வசனங்கள் கேட்கின்றன, எதிர்க்க முடியாதவர்களை நீங்கள் எவ்வாறு நடத்துகிறீர்கள்? ஆசீர்வதிக்க அல்லது கட்டுப்படுத்த உங்கள் வல்லமையை பயன்படுத்துகிறீர்களா? வேலை அமைப்பில் நேர்மையான, நியாயமான ஊதியம், சுரண்ட வேண்டாம். குடும்பச் சூழலில் பயத்தின் மூலம் கீழ்ப்படுதலை கோராதீர்கள், இரக்கத்துடனும் நிலைத்தன்மையுடனும் வழிநடத்துங்கள். தேவாலயத்தின் தொழிலில் மக்களை அழுத்தம் கொடுக்க வேண்டாம், அவர்களுக்கு சேவை செய்யுங்கள். வணிகத்தில் ஒருவரை சிக்க வைக்க சிறந்த அச்சடல்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ள வேண்டாம். கீழே இருப்பவர்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதை கடவுள் பார்க்கிறார். தனிப்பட்ட கேள்வி: பணம், சக்தி, அறிவு, அதிகாரம். நான் அதிகாரத்தை எங்கே வைத்திருக்க முடியும்? தீங்கு விளைவிப்பதை விட பாதுகாக்க அதை எவ்வாறு பயன்படுத்த முடியும்? யாத்திராகமம் இருபத்தொன்று ஆல் சுட்டிக்காட்டப்பட்ட உடன்படிக்கையின் திசை இதுதான். இந்த பிரிவு தீங்கு மற்றும் பொறுப்பு பற்றிய தீவிரமான கொள்கைகளை முன்வைக்கிறது. வாழ்க்கை புனிதமானது என்பதால் சில செயல்களுக்கு கடுமையான பொறுப்புக்கூறல் தேவைப்படுகிறது.
அதே நேரத்தில் வேண்டுமென்றே வன்முறை மற்றும் தற்செயலான காயம் ஆகியவற்றை சட்டம் வேறுபடுத்துகிறது. அது முக்கியமானது, பழிவாங்க அல்ல, நீதியை தொடர கடவுள் இஸ்ரவேலருக்கு கற்றுக் கொடுத்தார். நீதி நோக்கங்கள், விளைவுகள் மற்றும் பொறுப்புகளை பார்க்கிறது. பின்னர் சட்டம் காயங்களை கையாள்கிறது. யாராவது ஒரு சண்டையில் மற்றொரு நபரை காயப்படுத்தினால் அல்லது ஒரு கண் அல்லது பல் சேதப்படுத்தினால் என்ன நடக்கும்? மீண்டும், பண்டைய மொழி கண்டிப்பாக உணரலாம், ஆனால் கொள்கை பாதுகாப்பானது. மற்றவர்களுக்கு சாதாரணமாக தீங்கு விளைவிக்க மக்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. விளைவுகள் உள்ளன. ஒப்பந்த சமூகம் வன்முறை அல்லது துஷ்பிரயோகத்தை புறக்கணிக்க முடியாது. கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்கிறோம், கடவுள் உடல், இரட்சிப்பு மற்றும் கண்ணியம் ஆகியவற்றை மதிக்கிறார். அவர் உண்மையை உண்மையில் என்ன நடந்தது மற்றும் விகிதாச்சாரங்கள் ஆபத்துக்கு ஒத்த பதில்கள், கட்டுப்பாடற்ற பதில்கள் அல்ல. எல்லாவற்றிற்கும் பின்னால் இதுதான். கடவுள் மனிதர்களை உருவாக்குகிறார். அங்கு வாழ்க்கை முக்கியமானது, ஏனென்றால் ஒவ்வொரு வாழ்க்கையும் அவரது படைப்பு. நவீன பயன்பாடுகள். நம் கோபத்துடன் மக்களை எவ்வாறு நடத்துகிறோம் என்பதை பற்றி இது சத்தமாக பேசுகிறது. நீங்கள் ஒருபோதும் ஒரு குத்து வீசக்கூடாது, ஆனால் வார்த்தைகள் காயப்படுத்தும். புறக்கணிப்பு தீங்கு விளைவிக்கும். கேலி காயப்படுத்தலாம். போதை பழக்கம் குடும்பங்களை பாதிக்கும். கர்த்தருடைய சட்டம் தீமையை தீவிரமாக எடுத்துக்கொள்ளவும் மனந்திரும்புவதை தீவிரமாக எடுத்துக்கொள்ளவும் நமக்கு கற்பிக்கிறது. இதுவும் அமைதியை பேசுகிறது. யாராவது தீங்கு விளைவிக்கும்போது குறிக்கோள் முன்னேறுவது மட்டுமல்ல, குறிக்கோள் பொறுப்புக்கூறல் மற்றும் குணப்படுத்துதல். நவீன சொற்களில் மன்னிப்பு, இழப்பீடு, ஆலோசனை, எல்லைகள் மற்றும் நேரம் ஆகியவை அடங்கும். மன்னிப்பு உண்மையானது, ஆனால் அது ஞானத்தை அணைக்காது. தேவனுடைய ஜனங்கள் இரக்கமுள்ளவர்களாகவும் இரட்சிக்கப்படவும் வேண்டும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், அது நோக்கம் இல்லாததால் நான் ஏற்படுத்திய தீங்கை நான் குறைக்கிறேனா? நோக்கம் முக்கியமானது, ஆனால் விளைவும் முக்கியமானது. சீஷத்துவத்தின் ஒரு பகுதி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதும் முடிந்தவரை அதை சரி செய்வதும் ஆகும். மேலும் கேளுங்கள், என்னை மன்னிக்கும் போதே மற்றவர்களுக்கு கடுமையான முடிவுகளை கோருகிறேனா? ஒப்பந்தத்தின் நியாயம் சீராக உள்ளது. இது பிடித்தவைகளை விளையாடாது. நீங்கள் ஒரு செயல்படியை விரும்பினால், பதற்றம் இருக்கும் ஒரு உறவை தேர்வு செய்க. நாள் முடிவதற்கு முன் தீங்கை குறைக்கும் ஏதாவது செய்யுங்கள். மிகவும் மென்மையாக பேசுங்கள், தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள், வடிவங்களை நிறுத்துங்கள் அல்லது சிறிய சேதங்களை செய்யுங்கள். இந்த சட்டங்களை எழுதிய தேவன் இருதயத்தை குணப்படுத்துகிற தேவன். நாம் உண்மையிலேயே அவரை பின்பற்றினால்.
இந்த வசனங்கள் பசுக்கள் மக்களை காயப்படுத்துவதைப் பற்றி பேசுகின்றன. இது நவீன வாழ்க்கையிலிருந்து வெகு தொலைவில் இருப்பதாக தெரிகிறது. நீங்கள் கொள்கையை பார்க்கும் வரை உங்கள் பராமரிப்பில் ஆபத்தான ஏதாவது இருந்தால் அதற்கு நீங்கள்தான் பொறுப்பு. ஒரு விலங்கு ஆபத்தில் இருப்பதாக அறியப்பட்டால், உரிமையாளர் எச்சரிக்கைகளை புறக்கணித்தால் உரிமையாளர் பொறுப்பு. உரிமையை தீவிரமாக எடுத்துக்கொள்ளும்படி உடன்படிக்கை மக்களுக்கு கற்பித்த தேவன் இவர்தான். கோட்பாட்டு ரீதியாக இது மேற்பார்வை. நீங்கள் உங்கள் கைகளால் என்ன செய்கிறீர்கள் என்பதை தேவன் வெறுமனே தீர்ப்பதில்லை. கைவிடுவதன் மூலம் நீங்கள் எதை அனுமதிக்கிறீர்கள் என்பதை அவர் மதிப்பிடுகிறார். சில நேரங்களில் பாவம் ஒரு செயலில் அடி அல்ல, அது செயலற்ற அலட்சியம். ஒரு உடன்படிக்கை சமூகத்தில் அலட்சியம் அப்பாவி மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இவ்வாறு தடுப்பு, எச்சரிக்கை, பொறுப்புக்கூறல் ஆகியவற்றை ஊக்குவிக்கும் சட்டங்களை கடவுள் உருவாக்கினார். நவீன பயன்பாடு. நம் அனைவருக்கும் மாடுகள் உள்ளன. நம் பராமரிப்பின் கீழ் உள்ள விஷயங்களை நாம் நிர்வகிக்காவிட்டால் மற்றவர்களை காயப்படுத்தலாம். உங்கள் மனோபாவம் புல்லிஷ் ஆகஸ்ட் இருக்கலாம். உங்கள் ஓட்டுநர் பழக்கம் மாடுகளாக இருக்கலாம். உங்கள் ஆயுதத்தின் பாதுகாப்பு பொருந்தினால் இருக்கலாம். உங்கள் இணைய அணுகல் குழந்தைகளுடன் வீட்டில் ஒரு பசுவாக இருக்கலாம். உங்கள் போதை மாடுகளாக இருக்கலாம். உங்கள் நாய் ஒரு பசுவாக இருக்கலாம். உங்கள் தலைமைத்துவ சக்தி ஒரு காளையாக இருக்கலாம். ஏதாவது ஆபத்தானது என்று உங்களுக்கு தெரிந்தால், அது சரி என்று நீங்கள் தொடர்ந்து பாசாங்கு செய்தால், யாத்திராகமம் இருபத்தொன்று உங்களை நடவடிக்கைக்கு அழைக்கிறது. வேலி போடுங்கள். விதிகளை அமைக்கவும். உதவி பெறுங்கள். பொறுப்புக்கூறலை உருவாக்குங்கள். எச்சரிக்கவும். பாதுகாக்கவும். ஏனென்றால் உடன்படிக்கை அன்பு என்பது நான் விரும்பவில்லை மட்டுமல்ல, உடன்படிக்கையின் அன்பு உங்களை பாதுகாக்க நான் நடவடிக்கை எடுக்கிறேன் என்பதாகும். இது இழப்பில் நீதியையும் கற்பிக்கிறது. தீங்கு ஏற்படும் போது இழப்பீடு முக்கியம். சேதத்தை மறுப்பதற்கு பதிலாக அதை சரிசெய்ய மக்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு சூழ்நிலையும் எளிதானது என்று அர்த்தமல்ல, ஆனால் திசை தெளிவாக உள்ளது. மறைக்க வேண்டாம், குற்றம் சாட்ட வேண்டாம், பாசாங்கு செய்யாதீர்கள். உங்களிடம் இருப்பதை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே கேட்டுக் கொள்ளுங்கள், என் வாழ்க்கையில் நான் கட்ட வேண்டிய ஒரு வேலி என்ன? எல்லைகள், வடிப்பான்கள், அட்டவணை மாற்றங்கள், மக்களை ஆதரித்தல், பழக்கங்களை உடைத்தல். கடவுள் உங்களை சங்கடப்படுத்த முயலவில்லை. அவர் தம்முடைய ஜனங்களை அப்படியே வைத்திருக்க முயற்சி செய்கிறார்.
வெளியீடு இருபத்திரண்டு சொத்து சட்டங்களுடன் தொடர்கிறது. திருட்டு, இழந்த விலங்குகள், சேதம், கடன் வாங்கிய பொருட்கள். தொடர்ச்சியான கருப்பொருள் மீட்பு, நிலைமையை சரிசெய்தல். கடவுளின் மக்கள் வெறுமனே மன்னிக்கவும் என்று சொல்லி வெளியேறுவதில்லை. முடிந்தால் அவர்கள் சரிசெய்கிறார்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த கோட்பாடு. மனந்திரும்புதல் என்பது மனந்திரும்புதல் மட்டுமல்ல, இது ஒரு மறுசீரமைப்பு. வேண்டுமென்றே திருட்டு மற்றும் சிக்கலான விபத்துக்களுக்கு இடையில் சட்டம் வேறுபடுத்துகிறது. யாராவது திருடினால் அவர்கள் அதிக பணம் செலுத்துவார்கள். கடன் வாங்கும் போது ஏதாவது உடைந்தால் பொறுப்பு சரிபார்க்கப்படுகிறது. இலக்கு நீதி, நேர்மையாக என்ன நடந்தது என்பதை வரிசைப்படுத்துவதும் பின்னர் நம்பிக்கையை மீட்டெடுப்பதும் ஆகும். சமூகம் தெளிவற்ற உணர்வுகளை பொறுத்துக்கொள்ள முடியாது. இதற்கு நேர்மையான பரிவர்த்தனைகள் தேவை. கோட்பாட்டு ரீதியாக மறுசீரமைப்பு பாவநிவர்த்தியை ஒரு சிறிய வழியில் பிரதிபலிக்கிறது. நம்மால் மீட்டெடுக்க முடியாததை கிறிஸ்து மீட்டெடுக்கிறார். அவர் நம்மை மீட்டெடுத்ததால் நம்மால் முடிந்ததை மீட்டெடுக்க கற்றுக்கொள்கிறோம். பொறுப்பை தவிர்ப்பதற்கான ஒரு சாக்காக நாங்கள் கிருபையை பயன்படுத்துவதில்லை. கிருபை அதை எதிர்கொள்ள உதவும் ஒரு சக்தியாக மாறுகிறது. நவீன பயன்பாடுகள் இவை அன்றாட வாழ்க்கையில் அவசியம். நீங்கள் வேலையில் எதையாவது கெடுத்தால் அதை மறைப்பதற்கு பதிலாக அதை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நிதி தவறு செய்தால் பேய்க்கு பதிலாக அதை சமாளிக்கவும். நீங்கள் எதையாவது கடன் வாங்கி அதை உடைத்தால் அதை மாற்றவும். உங்களுக்கு சொந்தமில்லாத கடன் வாங்கினால் அதை சரி செய்யவும். நீங்கள் ஒரு உறவில் நம்பிக்கையை சேதப்படுத்தியிருந்தால் திரும்புவது வெளிப்படைத்தன்மை, ஆலோசனை, பொறுமை மற்றும் காலப்போக்கில் நிலையான மாற்றம் போல் தோன்றலாம். இந்த ஸ்லைடு இதயத்தையும் தொடுகிறது. சிலர் மற்றவர்களுடன் மிகவும் கண்டிப்பானவர்கள், ஆனால் தங்களுடன் மென்மையாக இருக்கிறார்கள். கடவுளின் சட்டத்திற்கு சமமான மதிப்பு தேவைப்படுகிறது. உடன்படிக்கை மக்கள் மற்றவர்களை குற்றம் சாட்டும் அளவால் சத்தியத்தை அளவிடுவதில்லை. அவர்கள் எவ்வளவு விரைவாக நேர்மையாக மாறுகிறார்கள் மற்றும் அவர்களால் முடிந்ததை மேம்படுத்துவதன் மூலம் அதை அளவிடுகிறார்கள். எளிமையான யாத்திராகமம் இருபத்திரண்டு சவாலை முயற்சிக்கவும். தீர்க்க முடியாத எதையும் பட்டியலிடுங்கள். பணம் கடன், மன்னிப்பு தவிர்க்கப்பட்டது, திருப்பித் தரப்படாத பொருட்கள், செய்திகள் புறக்கணிக்கப்பட்டன, நம்பிக்கை உடைந்தது. ஒன்றைத் தேர்ந்தெடுத்து இன்று மீட்சியை நோக்கி ஒரு படி எடுத்து வைக்கவும். வியத்தகு அல்ல, உண்மையானது. உரை. திருப்பிச் செலுத்தும் திட்டம். திரும்பிய கருவிகள். எந்த காரணமும் இல்லாமல் மன்னிக்கவும். கேள்வி: ஆவியானவரை அமைதியாக என் வாழ்க்கையிலிருந்து வடிகட்டும் முழுமையற்ற மறுசீரமைப்பு என்ன? கடவுளுடைய வழி சமாதானத்தை தருகிறது, ஏனென்றால் அது விஷயங்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது.
இந்த பிரிவு பல முக்கிய உடன்படிக்கை கருப்பொருள்களை சேகரிக்கிறது: தார்மீக எல்லைகள், வழிபாட்டு விசுவாசம் மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கான இரக்கம். சில வசனங்கள் பாலியல் பாவம் மற்றும் சுரண்டலைச் சுற்றி தெளிவான கோடுகளை வரைகின்றன. கடவுள் மக்களை பயன்படுத்துவதிலிருந்து பாதுகாக்கிறார். சுயநல ஆபத்துகளிலிருந்து உடலையும் ஆத்துமாவையும் பாதுகாப்பது பரிசுத்தம் என்பது எப்போதுமே அடங்கும். அப்பொழுது கடவுள் வணக்கத்தைச் சுற்றி ஒரு கடினமான எல்லையை வரைந்தார். பொய்த் தெய்வங்களுக்கு பலியிட வேண்டாம். உடன்படிக்கை அன்பு பிரத்யேகமானது, ஏனென்றால் சிலைகள் அழிக்கின்றன. ஆனால் பின்னர் அத்தியாயம் மென்மையான மற்றும் மறுக்க முடியாத ஒன்றுக்கு மாறுகிறது. அந்நியர்கள், விதவைகள் அல்லது அனாதைகளை துன்புறுத்த வேண்டாம். நினைவில் கொள்ளுங்கள், உதவியற்றதாக இருப்பது எப்படி இருக்கும் என்பதை இஸ்ரேல் அறிவார். தங்கள் சொந்த சமூகத்தில் எகிப்தை பெருக்கக்கூடாது என்று தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஏழைகளுக்கு கடன் கொடுப்பது பற்றியும் அவர் பேசுகிறார். அவர்களை வட்டியுடன் நசுக்கவோ அல்லது ஒரே இரவில் அவர்களின் கோட்டுகளை வைத்திருக்கவோ வேண்டாம். பொதுவாக சக்தி வாய்ந்த நபர்களால் கவனிக்கப்படாத விவரங்களைப் பற்றி கடவுள் அக்கறை காட்டுகிறார். கோட்பாட்டளவில் பத்து கட்டளைகள் சமூகத்திற்குள் நகரும் போது இது எப்படி இருக்கும்? கடவுளை மட்டுமே வணங்குங்கள், உங்களை சுத்தமாக வைத்திருங்கள், மக்களை இரக்கத்துடன் நடத்துங்கள். கற்பு என்பது தனிப்பட்ட தூய்மை மட்டுமல்ல, இது பொது நன்மை. தேவன் இரக்கத்தை ஜபத்தோடு இணைக்கிறார். பலவீனமான ஒருவர் அவரிடம் கூப்பிடினால் அவர் கேட்கிறார். இது ஒரு தீவிரமான கோட்பாடு. எளிதில் புறக்கணிக்கப்படுபவர்களுக்கு கர்த்தர் கவனமாக கேட்கிறார். நவீன பயன்பாடுகள். இது இன்றைய சீஷத்துவத்திற்கான சரிபார்ப்பு பட்டியல். ஞானத்துடனும் மனத்தாழ்மையுடனும் தார்மீக எல்லைகளைப் பேணுங்கள். கடவுளுடன் போட்டியிடும் சிலைகளை அகற்றுங்கள். உங்களில் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாக்கவும். தனிமையான ஒற்றை பெற்றோர், புதிய உறுப்பினர்கள், போராடும் இளைஞர்கள், வயதான அண்டை அயலவர்கள், குடியேறியவர்கள், பொருத்தமற்ற நபர்கள். பணம் மற்றும் அதிகாரத்தை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். கொடுமையை நியாயப்படுத்தாதீர்கள். தாராளமான நேர்மையை பயிற்சி செய்யுங்கள். வெட்கமின்றி உதவுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஒரு உறுதியான நடவடிக்கையை விரும்பினால், ஒரு யாத்திராகமம் இருபத்திரண்டு கருணை செயலைச் செய்யுங்கள். உணவைக் கொண்டு வாருங்கள், எனக்கு ஒரு சவாரி கொடுங்கள், ஒரு சிறிய கட்டணத்தை செலுத்துங்கள், நேர்மையான செகின் வழங்குங்கள், பெருமையின் கடனை மன்னியுங்கள், எப்போதும் பின்தங்கிய ஒருவரைச் சேர்க்கவும். அன்பு நடைமுறைக்கு வரும்போது பரிசுத்தம் தெளிவாகிறது.